எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா New Holland 4710 XL சீரீஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்கின டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க பொறுத்த முடியும். நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த New Holland 4710 XL இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு உங்களுக்கு 2021 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2021 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. பிடிஓ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 டைப் ஆஃப் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. 540, 540E, reverse PTO, ground PTO எல்லா ஆப்ஷன் இருக்குங்க. மேலும் வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சடில் ஷிஃப்ட் கியர் ஆப்ஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனுங்க. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 640 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டியில் எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாதுங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஒரு 90லேருந்து 95 பைசா டயர் கண்டிஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. ஃப்ரண்ட் வெயிட் அவைலபிள் இருக்குது. டாப்பு அவைலபிள் இல்லைங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. புக்கு என்ஓசி அவைலபிள் இருக்குங்க. லோன் ஆன் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. நியூ ஹோலாண்ட் 4710 2021 இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 5,10,000 எதிர்பார்க்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கண்டெக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.